பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை எட்டு. தம் உறவினரை சிறப்பாக தம் வீட்டாரை ஆதரியாதோர் விசுவாசத்தை மறுதலிப்பவர் ஆவர். அவர்கள் விசுவாசமற்றோரை விட தாழ்ந்தோராவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதியதொரு வருடத்தை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து இருக்கின்றார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதாக. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒரு குடும்பத்தில் நாம் பிறக்கின்றோம். ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளையாக நாம் பிறக்கின்றோம். நம்மளுடைய மூதாதையர் பட்டியலை நாம் எடுத்து பார்த்தோமே என்றால் எல்லோருமே ஒரு அழகான ஒரு கூட்டு குடும்பமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இருப்பார்கள். எனவேதான் எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை, குடும்பம் ஒரு கோயில். குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் கோயிலுக்கு செல்லுகின்றோம் ஆண்டவரை தரிசிப்பதற்காக, ஆண்டவரை பார்ப்பதற்காக, ஆண்டவரோடு பேசுவதற்காக, ஆண்டவரோடு உரை உறவாடுவதற்காக, ஆண்டவருடைய உறவில் பங்கு கொள்வதற்காக, ஆண்டவருடைய பந்தியில் அமர்ந்து அவருடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்பதே நமது விருப்பமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக வாழ வேண்டுமே என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் முக்கியம். கடவுள் இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. கடவுளை பிரிந்து வாழ்ந்தோமே என்றால் நம்மளுடைய குடும்பமும் பிரிந்து போகும் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து இருக்க வேண்டும். ஆண்டவர் தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். ஆண்டவர் தான் நமக்கு குடும்பத்தை அமைத்து கொடுக்கின்றார். ஆண்டவர் தான் ஒரு குடும்பத்தில் எவ்வாறு சமாதானமாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றார். எனவே இந்த வருடத்தின் முதல் நாளில் இருந்தே ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து ஆண்டவரில் நிலைத்திருங்கள். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் கட்டி எழுப்பப்படும். உங்களுடைய குடும்பம் ஒரு கோயிலாக திகழும். அன்பார்ந்தவர்களே, பிரியமானவர்களே, நாம் கோயிலுக்கு செல்லும் பொழுது என்ன செய்கின்றோம்? நம்மளுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த செருப்பை கோயிலுக்கு வெளியிலே கழற்றிவிட்டு நாம் செல்லுகின்றோம். எதற்காக? கோயில் என்பது ஒரு பரிசுத்தமான இடம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய பிரசன்னம் கோயிலில் நிரம்பி இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து இருக்கிறபடியினால் நாம் இவ்வாறு செய்கின்றோம். அதே போல்தான் நம்முடைய குடும்பத்தில் நாம் கடந்து வரும் பொழுது, நாம் வேலைக்கு போய்விட்டு அல்லது படித்து விட்டு வரும் பொழுது நாம் நம்முடைய மிதியடிகளை கோயிலுக்கு வெளியிலே கழற்றி விடுவதை போல நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் வீட்டிற்கு வெளியிலே விட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு வீட்டுக்குள் கடந்து வர வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய குடும்பம் சிதறடிக்கப்பட்டு விடும். வெளியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொண்டு வந்து வீட்டிலே நாம் அதை விவாதித்து சில நேரங்களில் அந்த பிரச்சனைகள் நமக்கு புரியாத ஒரு புதிராக இருக்கும். அதை நினைத்து நினைத்து நாம் வேதனைப்படக்கூடிய நேரத்திலே என்ன நடக்கும்? நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வந்துவிடும், குடும்பத்திலே குழப்பம் வந்துவிடும். இந்த குழப்பங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, குடும்பம் என்பது ஒரு கோயிலாக இருக்கின்றது. அந்த கோயிலிலே நீங்கள் குடியிருந்து உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதே போல்தான் பிரியமானவர்களே, நம்முடைய உறவினர்கள், ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுத்தாரே, தம் உறவினரை சிறப்பாக தம் வீட்டாரை ஆதரியாதோர் விசுவாசத்தை மறுதலிப்பார்கள் என்று சொல்லுகின்றார். ஏன் ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தையை கொடுக்கின்றார்? கண்ணில் பார்க்கக்கூடிய நமது பிள்ளைகள், கணவர், மனைவி, உறவினர்களை நாம் அன்பு செய்யவில்லை என்றால் நம்மால் இந்த உலகத்திலே வாழ முடியாது, நம்மால் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. நிம்மதியை இழந்து போவோம், சமாதானத்தை இழந்து போவோம், மகிழ்ச்சியை இழந்து போகும். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு டெம்பரரியானது, அது நிரந்தரமானது கிடையாது. நாம் ஒரு பொருளை வாங்குகின்றோம், அந்த பொருளினால் மகிழ்ச்சி கொள்கின்றோம், ஒரு திருவிழாவை கொண்டாடுகின்றோம், அல்லது திருமண நினைவு நாளை கொண்டாடுகின்றோம், பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம். அந்த நேரத்திலே ஒரு மகிழ்ச்சி நம்முடைய மனதில் கடந்து வருகின்றது. அது அந்த நேரத்தில் தான் இருக்கும். ஆனால் அந்த நிம்மதி நமக்குள் வேண்டுமே என்றால் அதற்கு கடவுளுடைய உதவி தேவை. நிம்மதி என்பது நிரந்தரமானது. அந்த நிம்மதியை குடும்பத்தில் நாம் இழந்து போய்விட்டோமே என்றால் நாம் சிதறடிக்கப்பட்டு விடுவோம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சிதறடிக்கப்பட்டு விடும். நீங்கள் திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனிப்பானது, இனிமையானது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சகோதரர்கள் என்றால் ஒரு குடும்பம், தாய் தகப்பன், பிள்ளைகள், பிள்ளைகளுடைய நண்பர்கள் ஆர் உறவினர்கள் அல்லது சகோதர சகோதரிகள், இவர்கள் எல்லோருமே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்கின்றார். ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் நாம் பங்கு கொள்ள வேண்டுமே என்றால் இந்த நாட்களிலே ஆண்டவரை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தைகளை நாம் தியானித்து நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது சலசலப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வேளையிலே என்ன செய்ய வேண்டும்? ஆண்டோடைய சமூகத்தில் இருக்க வேண்டும். ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது விசுவாசம் அற்றவர்களாக இருக்கக்கூடாது, விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, சீராக் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவர் பேறு பெற்றவன், அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். எனவே கனவு கணவன் வீட்டிற்குள் கடந்து வரும் பொழுது மனைவி அவரை ஏற்றுக்கொண்டு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்தாலும் அவருக்கு ஆறுதல் சொல்லி மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்றுக்கொண்டீர்கள் என்றால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுடைய குடும்பத்தில் தங்காது, உங்களுடைய குடும்பத்தை பாதிக்காது. எனவே முதலில் உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டால்தான் கடவுளை அறிந்து கொள்ள முடியும். கடவுளுக்கு முதலிடம் கொடுங்கள். இரண்டாவதாக குடும்ப ஜெபத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அனுதினமும் நீங்கள் குடும்பமாக அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள். அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவருடைய திருவுடலை உட்கொண்டு தங்களை தயார்படுத்திக் கொள்ளட்டும். அப்பொழுதுதான் அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ செய்திகளை கேள்விப்படுகின்றோம், எவ்வளவோ விவகாரத்துகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. எல்லோருமே சில மாதங்கள் வாழ்ந்த பிறகு கணவன் மனைவியுமாக பிரிந்து போய்விடுகிறார்கள். ஏன் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் கடவுள் இல்லாமல் இருக்கிறபடியினால். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமே என்றால் நாம் கண கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். நாம் நமக்குள் விட்டு விட்டு கொடுத்து வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புது வருடத்தை கொடுத்திருக்கின்றார். புது வருடத்தை ஆரம்பித்து இருக்கின்றோம். இந்த வருடத்தின் இந்த நாளில் இருந்தே நம்முடைய குடும்பத்தை ஒரு கோயிலாக மாற்றுவோம். ஆண்டவருடைய உதவியை கேட்போம். இப்பொழுது என்னோடு இணைந்து சில மணி துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய குடும்பம் ஒரு கோயிலாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீர் எங்களை தேடி வந்து எங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக முறை எங்களுடைய குடும்பத்தை பற்றி அறிந்து கொள்ளாதபடி, தெரிந்து கொள்ளாதபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் நீர் எங்களை தேடி வந்து ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்து சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு இனிமையான வாழ்க்கை வாழ முடியும். மனைவி எவ்வாறு துணிவோடு இருக்க வேண்டும், கணவர் எவ்வாறு மகிழ்ச்சியோடு இருந்து மனைவியையும் பிள்ளைகளையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஏற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு திரு குடும்பமாக இருந்து குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பி எங்களுடைய குடும்பத்தை ஒரு கோயிலாக மாற்றக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, குடும்பம் ஒரு கோயில் என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருப்போம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.